ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 4. அத்தியாயத்தின் தலைப்பு உன்னத அறிவு. பதம் 25. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: சில யோகிகள் பல்வேறு யாகங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். சிலர் பரபிரம்மன் என்னும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிக்கின்றனர். பொருளுரை: மேலே குறிப்பிட்டபடி கிருஷ்ண உணர்வில் கடமைகளை செய்பவன் பக்குவப்பட்ட யோகி அல்லது முதல் தர யோகி என்று அழைக்கப்படுகிறான். ஆனால் தேவர்களின் வழிபாட்டில் இது போன்ற யஜ்ஞங்களை செய்பவரும் பரபிரம்மனை அல்லது இறைவனின் அருவத்தன்மையை நோக்கி இத்தகைய யாகங்களை செய்பவரும் உண்டு. எனவே பலதரப்பட்ட பிரிவுகளுக்கு ஏற்ப பலதரப்பட்ட யாகங்கள் உள்ளன. பல்வேறு மக்களால் செய்யப்படும் பல்வேறு தரப்பட்ட யாகங்களை மேலோட்டமாக பார்க்கும்போது மட்டுமே அவை பல வகைப்பட்டவை. உண்மையில் யாகம் என்றாலே முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை திருப்திப்படுத்துவது மட்டுமே. அவர் யக்ஞா என்று அறியப்படுகிறார். பல்வேறு வகையான யாகங்களை, உலக சொத்துக்களை தியாகம் செய்யும் யாகங்கள், உன்னத ஞானத்தை நோக்கி செய்யப்படும் யாகங்கள் என இரண்டு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கலாம். கிருஷ்ண உணர்வினர் முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக எல்லா உலக சொத்துக்களையும் துறக்கின்றனர். பிறரோ தற்காலிகமாக பௌதிக சுகத்தை விரும்பி இந்திரன், சூரியன் போன்ற தேவர்களின் திருப்திக்காக உலக சொத்துக்களை துறக்கின்றனர். மேலும் அருவவாதிகளோ அருவ பிரம்மனில் கலப்பதன் மூலம் தங்களது தனித்துவத்தை தியாகம் செய்கின்றனர். அகிலத்தின் இயக்கத்திற்கு தேவையான வெப்பம், நீர், ஒளி முதலியவற்றை பராமரிப்பதற்காகவும் மேற்பார்வையிடுவதற்காகவும் பரமபுருஷரால் நியமிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த ஜீவன்களே தேவர்கள்.
பௌதிக லாபங்களை விரும்புவோர் வேத சடங்குகளின்படி பல்வேறு யாகங்களை செய்து தேவர்களை வழிபடுகின்றனர். அவர்கள் பல கடவுள்கள் இருப்பதாக நம்புவோர் எனப்படுவர். ஆனால் பூரண உண்மையின் அருவநிலையை வழிபட்டு தேவர்களின் ரூபங்களை நிரந்தரமற்றதாக கருதி ஒதுக்குவோர் தங்களது தனித்துவத்தை உன்னத நெருப்பில் தியாகம் செய்து பரத்துடன் கலப்புதன் மூலம் தனித்தன்மையை முடித்துக் கொள்கின்றனர். இத்தகு அருவவாதிகள் பரமனின் உன்னத இயற்கையை புரிந்து கொள்வதற்கான தத்துவ கற்பனைகளில் தங்களது நேரத்தை தியாகம் செய்கின்றனர். வேறு விதமாக கூறினால், பலன் நோக்கி செய்யப்படும் கர்மவாதிகள் பௌதிக சுகத்திற்காக உலக உரிமைகளை தியாகம் செய்கின்றனர். அருவவாதியோ பரத்துடன் ஒன்றாக கலப்பதற்கு தனது பௌதிக அடையாளங்களை தியாகம் செய்கிறான். அருவவாதிகளுக்கு பரம்பிரம்மனே யாகம். தங்களது தனித்துவமே அந்த யாகத்தின் அர்ப்பணிக்கப்படும் பொருள். இஃது இவ்வாறு உள்ள போதிலும் அர்ஜுனனை போன்ற கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரில் திருப்திக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்கிறான். அவனது பௌதிக சொத்துக்கள் மட்டுமின்றி தன்னையே முழுமையாக எல்லாவற்றையும் அவன் கிருஷ்ணருக்காக தியாகம் செய்கிறான். இவ்வாறாக அவனே முதல் தர யோகியாவான். ஆனால் அவன் தனது தனித்துவத்தை இழப்பதில்லை. பதம் 26. மொழிபெயர்ப்பு. மனக்கட்டுப்பாடு என்னும் நெருப்பில் சிலர் புலன்களையும் கேட்கும் முறையையும் அர்ப்பணிக்கின்றனர். மற்றும் சிலர் புலன்கள் என்னும் நெருப்பில் புலனுகர்ச்சி பொருட்களை அர்ப்பணிக்கின்றனர். பொருளுரை. மனித சமுதாயத்தின் நான்கு பிரிவினர்களான பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சந்நியாசி ஆகிய அனைவரும் பக்குவமான யோகிகளாகவும் ஆன்மீகவாதிகளாகவும் ஆக வேண்டியவர்கள். மனித வாழ்க்கை மிருகங்களைப் போல புலனுகர்ச்சியினால் சுகம் அனுபவிப்பதற்கு ஆனதல்ல. எனவே ஒருவனை ஆன்மீக வாழ்வில் பக்குவப்படுத்தும் பொருட்டு மனித சமுதாயத்தில் இந்நான்கு பிரிவுகள் நிறுவப்பட்டுள்ளன. மாணவர்களான பிரம்மச்சாரிகள் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கவனிப்பில் புலனுகர்ச்சியை துறந்து மனதை கட்டுப்படுத்துகின்றனர். கிருஷ்ண உணர்வுடன் சம்பந்தமானவற்றை மட்டுமே பிரம்மச்சாரி கேட்கிறான். புரிந்து கொள்வதற்கான அடிப்படை கொள்கை கேட்டலே என்பதால் தூய பிரம்மச்சாரி ஹரேர் நாம கீர்த்தனத்தில் பகவானின் புகழை பாடுவதிலும் கேட்பதிலும் முழுமையாக ஈடுபட்டுள்ளான். பௌதிக ஒளி அதிர்வுகளிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ளும் அவன் தனது கேட்கும் திறனை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என்னும் திவ்ய ஒளி அதிர்வை கேட்பதில் ஈடுபடுத்துகிறான். அதுபோலவே புலனுகர்ச்சிக்கான உரிமத்தை பெற்றுள்ள குடும்பஸ்தர்கள் அத்தகு செயல்களில் மிகுந்த கட்டுப்பாட்டுடன் ஈடுபடுகின்றனர். உடலுறவு, போதைப் பொருட்கள், அசைவ உணவு என்பன மனித சமூகத்திலுள்ள பொதுவான இயல்புகள் என்ற போதிலும் ஒழுக்கமான கிரகஸ்தன் கட்டுப்பாடற்ற உடலுறவிலோ இதர புலனுகர்ச்சிகளிலோ ஈடுபடுவதில்லை. எனவேதான் பண்பாடுடைய எல்லா மனித சமூகத்திலும் அறவாழ்வின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு திருமணம் செய்விக்கப்படுகிறது. ஏனெனில் இதுவே காம உணர்வை நெறிப்படுத்துவதற்கான சிறந்த வழியாகும். ஒழுக்கமான குடும்பஸ்தன் புலனுகர்ச்சிக்கான தனது இயற்கையான ஊந்துதலை உயர்ந்த உன்னத வாழ்விற்காக தியாகம் செய்வதால் அத்தகைய கட்டுப்படுத்தப்பட்ட பற்றற்ற உடலுறவும் ஒருவித யாகமே யாகும். பதம் 27. மொழிபெயர்ப்பு. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் தன் உணர்வை அடைய விரும்புவோர் புலன்களின் இயக்கங்களையும் பிராணனின் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனமெனும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றனர். பொருளுரை. இங்கு பதஞ்சலியினால் கற்றுத்தரப்பட்ட யோக முறை குறிப்பிடப்படுகிறது. பதஞ்சலியின் யோக சூத்திரத்தில் ஆத்மாவானது இப்ராத்யாக் ஆத்மா என்றும் பராக் ஆத்மா என்றும் கூறப்படுகிறது. ஆத்மா புலன் நுகர்ச்சியில் பற்றுதல் கொண்டிருக்கும் வரை அது பராக் ஆத்மா எனப்படும். ஆனால் அதே ஆத்மா புலனின்பத்திலிருந்து விடுபட்ட உடனே இப்ரியாத் ஆத்மா எனப்படும். ஆத்மாவானது உடலினில் உள்ள 10 வகையான வாயுக்களின் இயக்கங்களுக்கு உட்படுத்தப்பட்டது என்பது சுவாச பயிற்சிகளால் உணரப்படுகிறது. பதஞ்சலியின் யோக முறை உடலின் காற்று இயக்கங்களை பக்குவமான பயிற்சிகளால் எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை கற்றுத்தருகின்றது. இதன் மூலம் வாயுவின் இயக்கங்கள் அனைத்தும் பௌதிக பற்றுதலிலிருந்து ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு சாதகமானவை ஆகின்றன. இத்தகைய யோக முறையின் இறுதி நோக்கம் இப்ரத்யாக் ஆத்மாவே. இத்தகைய இப்ரத்யாக் ஆத்மா ஜட செயல்களிலிருந்து விலகி கொண்டவன். புலன்கள் புலனின்ப பொருள்களுடன் உறவு கொள்கின்றன. உதாரணமாக, காது கேட்பதற்கும், கண்கள் பார்ப்பதற்கும், மூக்கு நுகர்வதற்கும், நாக்கு சுவைப்பதற்கும், கைகள் தொடுவதற்கும் என எல்லா புலன்களும் ஆத்மா சம்பந்தப்பட்ட இயக்கங்களில் ஈடுபட்டுள்ளன. இவை இப்பிராணவாயுவின் இயக்கங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அபான வாயு கீழ்நோக்கி இயங்குகின்றது. வியான வாயு சுருங்கி விரிவதற்கு உதவுகின்றது. சமான வாயு சமநிலைக்கு உதவுகின்றது. உதான வாயு மேல் நோக்கி இயங்குகின்றது. ஒருவன் அறிஞனாகும் போது இவை அனைத்தையும் தன்னுணர்வை தேடுவதில் ஈடுபடுத்துகின்றான். பதம் 28. மொழிபெயர்ப்பு. கடும் விரதங்களை ஏற்றுக்கொண்டு சிலர் தங்களது உடைமைகளை தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெறுகின்றனர். மற்றவர்களோ கடுமையான தவங்கள், அஷ்டாங்க யோக பயிற்சி அல்லது உன்னத ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்காக வேதங்களை கற்றல் ஆகிய முறைகளால் ஞான ஒளி பெறுகின்றனர். பொருளுரை. இந்த யாகங்கள் பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். பல்வேறு விதமான தானங்களின் மூலம் தனது சொத்துக்களை தியாகம் செய்பவர்கள் பலர் உண்டு. இந்தியாவில் செல்வந்தர்களான வியாபாரிகளும் அரச குலத்தோரும் தர்மசாலை, அன்னதான சத்திரம், விருந்தினர் விடுதி, அநாதை இல்லம், வேத கல்விக்கூடம் போன்ற பற்பல தொண்டு நிறுவனங்களை ஏற்படுத்துகின்றனர். பிற நாடுகளிலும் மருத்துவமனைகள், முதியோர் இல்லம் மற்றும் ஏழைகளுக்கு உணவு, கல்வி, மருத்துவ வசதி முதலியவற்றை இலவசமாக வழங்குவோர் என பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் உண்டு. இத்தகைய சமூக தொண்டுகள் அனைத்தும் மேலும் வாழ்வின் உயர்நிலைக்கு ஏற்றம் பெறுவதற்காகவோ, பிரபஞ்சத்தினுள் உள்ள உயர் லோகங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்காகவோ சாந்திராயண, சாதுர்மஷ்யா போன்ற பலதரப்பட்ட தவங்களை விரும்பி மேற்கொள்வோரும் உண்டு. இத்தகைய விரதங்கள் கடும் விதிகளுடனும் வாக்குறுதியுடனும் செயல்படுபவை. உதாரணமாக, சாதுர்மஷ்ய என்னும் 4 மாத ஜூலை முதல் அக்டோபர் வரை விரதத்தை பின்பற்றுவோர் அச்சமயத்தில் சவரம் செய்வதில்லை, சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை உண்பதில்லை, ஒரு நாளைக்கு ஒரு முறைக்கு மேல் உண்பதில்லை, வீட்டை விட்டு விலகுவதில்லை. வாழ்வின் வசதிகளை தியாகம் செய்யும் இத்தகைய யாகங்கள் தபோமய யக்ஞா எனப்படும். இருப்பினும் வேறு சிலரோ பூரணத்தில் கலப்பதற்காக பதஞ்சலி யோகம், ஹதா யோகம் அல்லது குறிப்பிட்ட பக்குவத்தை அடைவதற்காக அஷ்டாங்க யோகம் போன்ற பல்வேறு யோக பயிற்சிகளில் ஈடுபடுகின்றனர். மற்றும் சிலர் எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் யாத்திரை செல்கின்றனர். இத்தகைய பயிற்சிகள் அனைத்தும் யோக யக்ஞ பௌதிக உலகில் குறிப்பிட்ட பக்குவத்தை அடைவதற்காக செய்யப்படும் யாகங்கள் எனப்படுகின்றன. வேறு சிலர் பல்வேறு வேத நூல்களை, குறிப்பாக உபனிஷத்துக்கள், வேதாந்த சூத்திரங்கள், சாங்கிய தத்துவங்கள் போன்றவற்றை படிப்பதில் தங்களை ஈடுபடுத்துகின்றனர். இவை அனைத்தும் கல்வி என்னும் யாகத்தில் ஈடுபடுதல் எனப்படுகின்றன. இந்த யோகிகள் அனைவரும் பல்வேறு வகையான யாகங்களில் நம்பிக்கையுடன் ஈடுபட்டு வாழ்வின் உயர்நிலையை விரும்புகின்றனர். இருப்பினும் கிருஷ்ண உணர்வோ இவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஏனெனில் அது முழுமுதற் கடவுளுக்கு நேரடியாக தொண்டாற்றுவதற்கும் மேற்கூறிய எந்த யாகங்களினாலும் கிருஷ்ண உணர்வை அடைய முடியாது. பகவானுடைய கருணையினாலும் அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பக்தரின் கருணையினாலும் மட்டுமே கிருஷ்ண உணர்வை அடைய முடியும். எனவே கிருஷ்ண உணர்வு திவ்யமானதாகும். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.